கொட்டும் தேனே. பூவிதழ் தொட்டுத்தான் உன் புன்னகையை வரைந்தானோ? தேனிதழ் கொட்டியே என் கன்னங்களும் சிவந்தனவே. ஆயுள் கைதி. தேய்பிறையோ உன் கண்திரையில் தெரிவது? சிறைப்பிடிக்க ஆடவரைத் தேடுகிறாயோ? சிறைப்பிடித்தால் என்ன செய்வாய்? அறையேதும் கொடுப்பாயோ? உன்னில் அது மெய் என்றால் நானும் ஆகிறேன் ஆயுள் கைதியாய் உன்னிடம். வினா விடை. ஒரு வினா பல விடைகள் உன் அழகில் மட்டும். விரட்டாதே விழிகளால். காவியம் பேசும் உன் கண்கள் என்னிடம் பேச மறுப்பதேன்? கட்டில் கவிதை. உன்னைக் கட்டி அணைத்து முத்தமிட்டால் கட்டிலும் கூட கவிதை சொல்லுமடி நம் இருவரின் நெருக்கமும் மிச்சம் சொல்லுதடி. கவிதை விழிகள். விழி எழுதுமோ கவிதைகள் உன் விழிகள் சொல்லித்தான் தெரிகிறதே. காதல் மொழி. ஒற்றை நொடியில் துடிக்க மறக்குதே மனம் உன் அசைவைக் கண்டதாலே கவிதை பிறந்ததாலோ? கடல் நுரையில் சிலையாகிறேன் காதல் மொழியில் பிழையாகிறேன். நிலவும் நினைவும். அந்த நிலவும் விழித்திருக்கிறது உன் நினைவும் விழித்திருக்கிறது பாவமடி என் இதயம் என்னதான் செய்யும்? இயக்குகிறாய். உன் கண்களால் இயக்குகிறாய் என்னை கவிதையாய் ஏங்குகிறேன் நான். ஆசைகள் அடங்கிடுமே. ஆசைகள் ஆயிரம் உன் அசைவினிலே அடங்கிடுமே. பாதத் தாமரை. ஒற்றைக் காகிதத்தில் கோடி கவிதைகள் உன் பாதம் சற்றே நோக்கினால் அதில் ஆயிரம் கிறுக்கல்கள் அழகான வெடிப்புகள் கொஞ்சமாய் வருடினாய் அழகழகாய் சிதறல்கள் உன் இதழ் வழியே உன் நாணமும் கவிதைதான் அதை நான் நோக்கினால். அதிசய நிலா. அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது உன்னைக் காணும் பொழுதெல்லாம் தனிமையில் இருக்கும் பொழுதே. இப்படி பிரகாசிக்கிறாயே துணைக்கு யாரேனும் இருந்தால் என்னவாகியிருக்கும்? விண்ணுலகிலும் காதலர் தினம் பிறந்திருக்குமே. பிழை. எழுத்துப் பிழைதான் உன் பெயரில் உடன் என் பெயர் இல்லாததால். இரவல். பன்னீர்த் துளிகள்தான் அன்பே உன் இமை கொட்டும் வியர்வைகள் அரிய வகை ஓவியம் தானடி உன் கன்னக்குழியில் நான் காண்பவைகள் இரவலாக உன் இதழ் கிடைத்தால் இந்தியப் பெருங்கடலையும் வற்ற வைத்து விடலாம். என் வீட்டுக் காதலி. கட்டி அணைத்தேன் மூச்சு முட்டுகிறதாம் என் தலையணைக்கு இதுவே நீயாக இருந்திருந்தால் எனக்கல்லவா மூச்சிருந்திருக்கும்.
இமைகளின் காதல். என் கண்ணீர் துளிகளுக்கும் காயமடி உன்னை நினைத்து விழுந்தவுடன். சூடாமலர். பூக்களுடன் சேர்ந்திருக்காதே, பூக்களை பார்க்க முடியவில்லை. பூக்கள் அழகுதான், ஆனாலும் குறை இருக்கிறது நீ உடன் இருப்பதால். பதிப்பதற்கு இடமில்லை. படித்த பாடத்தை மனதில் பதிக்க முயல்கிறேன். இடம் கொடுக்க அவள் மறுக்கிறாள். அவளின் பாதப்பதிவுகள். மென்மையான கடல் மணலில் காதல் கடிதங்கள். மலரின் மலரே. சாலையோர பூக்களை கவிதையாக்கினாள் அவள் விரல்களால்.